ஒரு பதிமூணு வயசு குழந்தைகள்ட்ட, அது ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட கஞ்சாவை கொண்டு போய் சேர்த்தது தான் stalin அரசாங்கத்தோட மிகப்பெரிய சாதனை. ஆனால் இன்னைக்கும் தமிழகத்தின் மிகப்பெரிய இயக்கமாக, அரசியல் கட்சியாக அதிமுக இருந்துகிட்டே தான் இருக்கு. அந்த பத்து வருஷம் அதிமுக காலத்தில் எவ்வளோ ஒரு ஒரு பாதுகாப்பாக இருந்தோம் அப்படிங்கிறது மக்களுக்கு அப்பதான் புரியும்.
மேம், இப்போ நீங்க ரொம்ப அழகா அ மருத்துவக் கல்லூரி, சட்டக் கல்லூரி, கல்வி சார்ந்து, விவசாயம் சார்ந்து செய்ய திட்டங்கள்லாம் சொல்லிட்டீங்க. நம்ம ரெண்டு பேருமே பெண்கள் அப்படிங்கிறதுனால, பெண்களுக்கான பாதுகாப்பு edapadi அவர்களுடைய ஆட்சி காலத்தில் எப்படி இருந்தது? அந்த பெண்களுக்காக அவர் எந்தெந்த மாதிரியான திட்டங்கள்லாம் வகுத்து கொடுத்தார்? அதை பத்தி நம்ம கொஞ்சம் பேசுவோம்.
இப்போ இன்னைக்கு வந்து Tamilnadu டோட மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஞ்சா. சின்ன பசங்க லெவன் இயர்ஸ், டுவெல் இயர்ஸ், அது both men and girls and boys ரெண்டு பேருமே யூஸ் பண்ணுறது தான் இப்போ அப்பாவின் சாதனை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை தான் நீங்கள் சொல்ல முடியும். ஒரு பதிமூணு வயசு குழந்தைகள்ட்ட, அது ஆண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட கஞ்சாவை கொண்டு போய் சேர்த்தது தான் stalin அரசாங்கத்தோட மிகப்பெரிய சாதனை. ஆனால் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவில் பல பகுதிகளில், குறிப்பாக குஜராத் துறைமுகத்திலிருந்து பெரிய அளவுக்கு கஞ்சா பொருட்கள் கடத்தப்பட்டாலும், அது Tamilnadu க்குள்ளே வந்து இன்னைக்கு DMK பீரியடில் ஈஸியாக அவைலபிளாக இருக்கிற மாதிரி, ஈஸியாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற மாதிரி அந்த மூணு நாலு வருஷம் மூணு மாதம் ஆட்சி காலத்தில் அப்படி நடந்ததே கிடையாது. இந்த அளவுக்கு கஞ்சா பாதிப்பும் கிடையாது. இரண்டாவது என்னென்னா, இன்றைக்கி டாஸ்மாக் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. stalin ஓட சாதனை, வேதனையான சாதனை அப்படின்னா அது என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் பேரை அவர் வந்து குடி நோயாளியாக மாற்றியிருக்கிறார்கள். ஆனால் எடப்பாடியார் ஆட்சி காலத்தில், அம்மாவோட ஆட்சி காலத்திலையும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டன. இது ஏன்னா நீங்கள் டாஸ்மாக்குக்கும் பெண்களுக்கு, பெண்கள் தான் டாஸ்மாக்கு போகிறதே இல்லை, அப்புறம் இது எப்படி சாதனைன்னு சொல்லுவீங்க. பட் ஒவ்வொரு குடிகாரராலையும், குடிகார தகப்பனாலையும், குடிகார அண்ணன்களாலையும் அந்த ஒரு ஆண் அப்படிங்கிறதுல அதிகம் பாதிக்கப்பட போகிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கின்ற பெண்கள் தான். ஸோ அந்த அப்போ அந்த அளவுக்கு ஒரு சேஃபான ஒரு பிளேஸில் அன்னைக்கு பெண்கள் இருந்தாங்க. இன்னைக்கு இருக்கிற மாதிரி அன்னைக்கு பெண்கள் மீதான வன்முறை இந்த அளவுக்கு அதிகரிக்கல. ரெண்டாவது இன்னைக்கு DMK பீரியடில் நான் இது ஒரு கம்பேரிசனாக தான் சொன்னால் தான் உங்களுக்கு வந்து அப்போது நம்ம எவ்வளோ ஒரு நல்ல காலத்தை வாழ்ந்தோம், அந்த பத்து வருஷம் அதிமுக காலத்தில் எவ்வளோ ஒரு ஒரு பாதுகாப்பாக இருந்தோம் அப்படிங்கிறது மக்களுக்கு அப்போ தான் புரியும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த கஞ்சா, மது போதை, இதை தாண்டி அட்ராசிட்டி ஆன் விமன் அப்படிங்கிறது இப்போது stalin ஓட இந்த ஆட்சி காலத்தில் ரொம்ப அதிகரிச்சிருக்கு. அதனால தான் chennai அப்படிங்கிறது பெண்களோட பாதுகாப்பில் முதலிடத்தில் அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்தது. இன்றைக்கி அது ரெண்டாவது இடம், மூணாவது இடம்னு.
நழுவி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. காரில் பெண்களை துரத்துறது, ஆட்டோவில் பெண்களை துரத்துறது, திமுக கொடி கட்டிக்கிட்டே போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்காது. அம்மா ஆட்சி காலத்தில் வந்து எப்பயுமே வந்து பெண்கள் மீதான வன்முறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப குறைஞ்சு தான் இருக்கும். ஏன்னா அவங்க ஒவ்வொரு விஷயத்தையுமே அது பெண்கள் பாதுகாப்பு அப்படின்னு வருகின்ற போது எந்த எல்லைக்கும் அவர்கள் போவார். அந்த என்கவுண்டர் அப்படிங்கிற அளவுக்கு கூட அவங்க அதை போவாங்க. அப்படின்றதுனால அவர்களுடைய ஆட்சி காலத்தில் போலீஸ் துறை ரொம்ப அலர்ட்டாக இருக்கும். காவல்துறை ரொம்ப அலர்ட்டாக இருக்கனால இம்மாதிரியான சம்பவங்கள் மிக குறைந்த அளவே தான் நடக்கும். ஆனால் stalin காலத்தில் இது ரொம்ப அதிகமாக நடக்குது. எடப்பாடியாரோட அதிமுக ஆட்சி காலத்தில் இம்மாதிரியான சம்பவங்கள், இந்த கஞ்சா, போதை, பெண்கள் மீதான அட்ராசிட்டி அப்படிங்கிறது வந்து இப்படி ரொம்ப ஒரு நம்மளை அச்சுறுத்தக்கூடிய வகையில் இல்லை. திட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினா பதினொன்றில் அம்மா கொண்டு வந்த அந்த அத்தனை பெண்கள் திட்டமே, அதாவது பெண்களுக்கு அரசு பள்ளியில் படிக்கிற பெண் குழந்தைகளுக்கெல்லாம் சைக்கிள் கொடுக்குற திட்டம் வந்து அதை வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. ரெண்டாவது மடிக்கணினி கொடுக்குற திட்டத்தையும் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இது எல்லாம் விட மிகப்பெரிய சிறப்பு திட்டம் தாலிக்கு தங்கம். ஒரு பவுன் தாலியும் உங்களுக்கு ஐம்பதாயிரம் பணமும். அது வந்து நீங்கள் இன்னைய தேதிக்கு ஒரு பவுனுங்கிறது எவ்வளவு? எழுபதாயிரம். அந்த எழுபதாயிரம் ப்ளஸ் ஐம்பதாயிரம் காசு அப்படிங்கும்போது ஒரு படித்த பெண்ணுக்கு, ஒரு டிப்ளமாவோ ஒரு கல்லூரியோ முடித்த ஒரு பெண்ணுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா இன்னைய தேதிக்கு கிடைக்கும், அந்த திட்டம் நீங்கள் கன்டினியூ பண்ணியிருந்தீங்கன்னா. ஆனால் மாதம் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறத கொடுத்து அப்போ ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ ஆச்சு? பன்னெண்டாயிரம். அப்போ அந்த பன்னெண்டாயிரத்து பன்னெண்டாயிரங்கிறது ஒரு லட்சத்தி இருபதாயிரங்க இருக்குது. இது அதிமுக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கொடுத்தது பெண்களுக்கு. இவங்க வெறும் பன்னெண்டாயிரத்தோட முடிச்சிட்டாங்க. அப்படிங்கும்போது பத்தில் ஒரு பங்கு தான் கிடைக்குது. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் உங்களுக்கு பன்னெண்டாயிரம் அப்படிங்கிறது பத்தில் ஒரு பங்கு. ஸோ இதைத்தான் இவங்க வந்து இன்றைக்குமே திமுக தன்னுடைய சாதனையாக என்ன சொல்லி கொண்டு இருக்கிறதுனா, பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம், அரசு க பள்ளியில் படித்து வந்த மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய், அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறத தான் இன்ன வரைக்கும் அவங்க ஒரு மிகப்பெரிய திட்டமாக சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே வந்து அதிமுக ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் இன்னைய தேதிக்கு த தங்கத்தோட மதிப்பை வைத்து நான் சொல்கிறேன். அப்போ அது ஒரு லட்சம் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கிட்டா கூட இது ஒரு மிகப்பெரிய சாதனை தான். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே பண்ணினது, சுய உதவி குழுக்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் லோன் கொடுத்தது, நிறைய என்டர்பிரினர்ஸை உருவாக்கினது, இது எல்லாமே வந்து எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் பெண்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய நல்ல திட்டங்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். அதே மாதிரி இப்ப புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அப்புறம் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள், இப்போ புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அப்படின்னு இந்த அதிமுகவோட அந்த பாரம்பரியத்தை பார்த்தோம்னா மக்கள் மத்தியில மக்களோட மக்களா களப்பணியாற்றியவர்கள் ஒரு பெயர் இருக்குல்ல. இப்போ எம்ஜிஆர் ஐயா அவர்களுக்கும் அஹ், நம்முடைய ஜே அம்மா அவர்களுக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை இவர்கிட்ட பார்க்க முடியும். ஏன்னா களப்பணியாளரா இதை அவர் செய்யறாரு அப்படின்னா எதை சொல்லுவீங்க உங்களுடைய பார்வை?
எம்ஜிஆர், அம்மா Edapadiyaar, நீங்கள் மூணு பேரையும் ஒரே தராசில் வைக்க முடியாது. Because MGR அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகராக, உலகம் அறிந்த நடிகராக இருந்தார். அதன் மூலமாக அதுக்கு முன்னாடி அவர் DMK ல இருந்தார். இருக்கும் போதுமே அங்கே எம்எல்ஏவாக இருந்தார். ஒட்டுமொத்த Tamilnadu க்கும் அவர் வந்து மிகப்பெரிய பெரியாரோட சேர்ந்து வேலை பார்த்தார் அப்படிங்கிற அளவுக்கு அவர் மீதும் ஒரு மிகப்பெரிய பிம்பம் இருந்தது. அம்மாவை பொறுத்தளவுக்கு எம்ஜிஆரோடு சேர்ந்து பணியாற்றியவர். அப்புறம் ஒரு மல்டி லிங்குவிஸ்டிக், கிட்டத்தட்ட அவர்களுக்கு பதிமூன்று மொழிகள் தெரியும். அந்த மாதிரி அவங்களுக்கு நிறையா சிறப்புகள் இருந்தது. இப்போ இவ அம்மாவுக்கும் இவருக்கும் edapadiயாருக்கும் நீங்கள் வந்து இவங்க ரெண்டு பேருமே எம்பியாக இருந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சில ஒற்றுமைகள் சொல்ல முடியும். தலைவர்கள் அப்படின்னா ஒரு அப்பர் கிளாஸ்லேருந்து வரவங்க வந்து நம்ம ரொம்ப வந்து க்ளோரிஃபை பண்ணுறோம், சரிங்களா? அது எந்த பார்ட்டியாக இருந்தாலும். ஆனால் நம்ம கிட்ட இருந்து ஒரு தலைவர் வராரு அப்படின்னா, நம் ஒரு ஆர்டினரி மிடில் கிளாஸ்லேருந்து ஒரு தலைவர் எந்த கட்சியிலேருந்து வந்தாரோ அவங்கள வந்து நம்ம வந்து பணம் படைத்த குடும்பத்துலேருந்து வர்றவங்களுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸை, அந்த க்ளோரிஃபிகேஷனை நம்ம வந்து ஒரு நார்மல் மிடில் கிளாஸ்லேருந்து வரவங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. ஸோ அப்போ என்னென்னா, நம்ம அங்கேயே வந்து மீடியாவில் இருக்கிற ஒவ்வொருத்தருமே நம்ம டிஸ்கிரிமினேஷனை அங்கேருந்து தான் ஆரம்பிக்கிறோம், சரிங்களா? இப்போ நீங்கள் மீடியாவில் ஒர்க் பண்ணுறீங்க, இத்தனை ஆண்களுக்கு மத்தியில் ஒர்க் பண்ணீங்கன்னா உங்களுக்கும் ஒரு கைண்ட் ஆஃப் டிஸ்கிரிமினேஷன் இருக்கும் இல்லையா? பட் நம்ம நான் டிஸ்கிரிமினேட் ஆகிறேன்றதை பேசுவீங்க நீங்கள். பட் இந்த மாதிரி வந்து ஒரு தலைவர் டிஸ்கிரிமினேட் ஆகிருக்காங்கிறத நம்ம சொல்கிறதே கிடையாது. கடந்த ஒரு ஆறு ஏழு கா ஆண்டு காலமாக இந்தியாவில் மீடியா டிஸ்கிரிமினேஷனுக்கு ஆளான ஒரு தலைவராக தான் eps அவர்களை நீங்கள் பார்க்க முடியும். எவ்வளோலாம் வந்து இந்த மீடியா வந்து அவரை இழிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். தினமும் ஏழு மணி ஆனால் நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து வச்சுக்கலாம், ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இன்றைக்கி இருபத்தஞ்சி எட்டு வருடங்களாக தினமும் ஏழு மணி ஆனால் எல்லாரும் கோட் சூட் போட்டு வந்து உட்காந்துக்கிறாங்க. எல்லா ப்ரைம் ப்ரைம் மீடியாவில் உட்காந்துட்டு அதிமுக அழிந்து விட்டது, அதிமுக ஒழிந்து விட்டது, அதிமுக அழிஞ்சிருச்சு அழிஞ்சிச்சுன்னு எட்டு வருஷமா அதே தான் நீ சொல்லிட்டு இருக்க. ஆனால் இன்னைக்கும் தமிழகத்தின் மிகப்பெரிய இயக்கமாக, அரசியல் கட்சியாக அதிமுக இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனால் மீடியா என்ன சொல்லுது? எட்டு வருஷமா அந்த ஒரே பல்லவியை தான் பாடிட்டு இருக்காங்க. அதிமுக அழிந்து கொண்டிருக்கிறது, இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, கட்சியை அவங்க கைப்பற்றி விட்டார்கள், இவர்கள் கைப்பற்றி விட்டார், அவர் கைப்பற்றிட்டார், இவர் கைப்பற்றிட்டார், இலை ரெண்டாக பிஞ்சு போகும். ஏன்னா அதாவது the most discriminated personality in all over the வேர்ல்டுன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். எட்டு வருஷமா ஒருத்தரை போட்டு ஒட்டுமொத்த மீடியா, ப்ரைம் மீடியா தான் அப்படி பண்ணுதுன்னா, அதிமுகவை இழிவுபடுத்துறதற்குன்னே சொல்லிட்டு சபரீசன் அவர்களுடைய தலைமையில் இங்கே நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்துருச்சு. அவங்களும் டெய்லியும் காத்தால உட்காந்து இதுதான் வேலை, வந்து அதிமுக இப்படி ஆகிவிட்டது, eps இப்படி ஆக்கிவிட்டார், அது இப்படி ஆயிடுச்சு, கட்சி அவங்கள்ட்ட போயிடும், இவங்கள்ட்ட பண்ணுவோம். அப்போது இதையெல்லாம் தாங்கி நிற்பதற்கான ஒரு வலிமை இருக்குல்ல, அந்த வலிமை மிகப்பெரிய அளவில் eps அவர்களிடம் இருக்கிறது. அதை வந்து யாருமே மறுக்க முடியாது. நீங்கள் வந்து ஒரு விஷயத்த ஒரு ஜேர்னலிஸ்டாக அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா, இது வந்து புகழ்னு புகழ்றதுக்காக சொல்கிற விஷயம் கிடையாது. ஒருத்தருடைய மன உறுதி அப்படிங்கிறது எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறது. இதுக்கு முன்னாடி மீடியா வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களை இந்த மாதிரி தான் திமுக சார்பு ஐடி விங்காக இருந்தாலும் சரி, அவர்கள் சார்பு ஊடகங்களாக இருந்தாலும் சரி, இதே மாதிரி தான் அவரை வந்து ரொம்ப ட்ரால் பண்ணி கிட்டத்தட்ட அவருடைய உடல்நிலை பா பாதிப்படைஞ்சதுக்கு இவர்கள் எல்லோருமே, அவரை ட்ரால் பண்ண எல்லோருமே காரணம். சரிங்களா? ஆனால் இவ்வளோ விஷயங்களையும் இந்த எட்டு வருடங்களாக தாங்கி நின் நிற்கிறார் இல்லையா? அதுதான் வந்து என்னன்னா, நான் உங்ககிட்ட இருந்து வந்தேன், still I am working with you and I am working for you, but you people are always criticising me. அதை நான் வந்து எப்படி சொல்கிறது, நான் அப்படியே பொறுமையாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கேன். அவர் இது எல்லாமே அவர் யாராக இருந்தாலும் அதை வந்து மென்டலாக டிஸ்டர்ப் பண்ணும். டிஸ்டர்ப் பண்ணினாலும் எந்த இடத்துலையும் வந்து அதுக்காக வருத்தப்பட்டதோ துக்கப்பட்டதோ கிடையாது. ஏன்னா இந்த உலகம் அப்படித்தான். ஒரு ஃபேமஸான கோட் இருக்குது. அதாவது ஒருத்தரை அறிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் அவர்கள் கையில் அதிகாரத்தை கொடுங்கள், அவர்கள் எவ்வாறு ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது, அந்த அதிகாரத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படின்னு பார்க்கணும். அந்த நான்கு வருட ஆட்சி காலத்தில் அதிகாரத்தில் இருந்தபோது அவர் என்ன செய்தார் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். அவர் மீது எத்தனையோ குற்றச்சாட்டுகள் வந்தபோதும் நீதிமன்றத்துக்கு சென்று தன் நிரபராதி என்று வந்திருக்கிறார் பல வழக்குகளில். சரிங்களா? அப்போது நீங்கள் அந்த அதிகாரத்தை வைத்திருந்த போது மருத்துவக் கல்லூரிகள், சட்டக் கல்லூரிகள், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம், ரெண்டாவது இந்தியாவில் யாரும் செய்யாத அளவுக்கு குடிமராமத்து பணி, வாட்டர் பாடிஸ் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அதோட கெனால்ஸ் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணுறது அப்படிங்கிறது யாருமே செய்யலை. அதுக்கப்புறம் இவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறாரு. அதனால் உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னீங்கன்னா, வாட்டர் டேபிள் நீர்மட்டம் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்டையர் Tamilnadu டிலுமே உயர்ந்திருக்கு. அப்படிங்கும்போது இது இது எல்லாமே ஒரு எளிய மனிதனிடம் நீங்கள் அதிகாரத்தை கொடுத்தால் அவர்கள் எளிய மனிதர்களுக்காக யோசித்தார்கள். அதனால தான் உங்களுக்கு குடிமராமத்து பணி அப்படிங்கிறதெல்லாம் இன்கேஸ் இதை வந்து இதில் நான் இவ்வளோ சாதனைகள் அடிக்கணும் இல்லை, இதில் ஏதாவது ஜஸ்ட் ஒரு டூ ரெண்டே ரெண்டு விஷயம். இப்போ for example seven five percent அந்த இடஒதுக்கீடு ஒரு வேளை stalin ஓட புத்தியில் உதிச்சு அதை கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே உடனே அவர் வந்து சமூக நீதி காத்த அவர், சமூக நீதி காத்த இவர் என்று போராளி அப்படின்னு ஏதாவது ஒரு பட்டத்தை தூக்கி கொடுக்கறதுக்கு ஒரு பெரிய கோஷ்டி அடையும். அப்போ என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை நல்ல விஷயமா கெட்ட விஷயமா அந்த ச அது சமூகத்துல என்ன மாதிரியான இம்பேக்டை கிரியேட் பண்ணுது அப்படின்னு நம்ம பார்க்கறத விட என்ன பண்றோம்னா, அந்த விஷயத்தை யார் செய்கிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்ப்போம். அப்போ இப்படி ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிற ஒரு ஊர்ல ஒரே ஒரு மனுஷன் பாசிட்டிவ் வைப்ரேஷனோட போய் இருக்கிறார் இல்லையா, that is his great achievement I can say.
அதுதான். ஏன்னா என்னை இந்த உலகம் தூற்றிக்கொண்டே இருக்கின்ற போதும் நான் என்னுடைய சமநிலையை இழக்காமல் அப்படியே இருக்கிறேன் அப்படின்றது இருக்குல்ல, நான் நானாகவே தான் இருக்கிறேன் அப்படிங்கிறது வந்து உள்ளுக்குள்ள அஹ், யாருக்கும் வந்து ஒரு அசாத்தியமான டிட்டர்மினேஷன் இருக்கும், அவர்களால் மட்டுமே அது சாத்தியம். அதை அவர் இந்த ஏழு ஆண்டுகளாக எட்டு ஆண்டுகளாக ஆஹ், ஒட்டுமொத்த உலகத்துக்குமே அதை சொல்லி கொண்டு தான் இருக்கிறார் அப்படிங்கிறதும், ஆஹ், இந்த வீடியோவை பார்க்க நிற்கின்றவர்கள்ட்ட ஆஹ், சொல்கின்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட இருந்து நம்மள மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து ஒரு தலைவர் வந்திருக்கிறார். அந்த தலைவர் என்ன செய்திருக்கிறார், இருபத்தி ஆறில் மீண்டும் அதிமுக ஆட்சி வருகின்ற போது அவர் நமக்கு எவ்வாறான விஷயங்களை செய்வார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் தயவு செய்து. முன்னாடி ஒரு பத்து கார் போகணும், பின்னாடி ஒரு பத்து கார் போகணும், அந்த மாதிரியான அஹ், இந்த ஆடம்பரங்களை அவர் நேச்சுரலாகவே விரும்புறது கிடையாது. அஹ், செய்யப்படலையோ அது எல்லாத்தையுமே மீண்டும் அதிமுக ஆட்சி காலத்தில் உருவாக்குவார் அப்படிங்கிற நம்பிக்கை. ஆனால் நம்ம என்ன சொன்னாலும் அதை பொறுமையாக கேட்கக்கூடிய இந்த லிசனிங் அப்படிங்கிறது தான் ஒரு லீடர்ஷிப்போட ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.